ஆடிய கால்கள் ரெண்டு அடியது விசையிட்டாலும் நாடிய சித்தி மேளம் நயமது உறைந்திட்டாலும் இந்த கூடிய சபையில் உள்ளோரை கும்பிட்டு வணங்கினோமே.
முருகா
செய்தா தன்னே நன்னே நானே நன்னா தானே நானே நான் நதீன நானே நானே நன்னா தானே நானே நான்.
செய்தரு தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
சீர்தளக்க கார் பொழியும் சென்னல் விலை நாடு அங்கு சேர்ந்திருக்கும் மனைவி மக்கள் பேரு வைக்க ஈடு.
செய்தர் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
தெற்கு மலை தன்னில் வாழும் தெய்வவல்லி தன் கதையை பக்குவமாய் பாடி வரோம் பாரில் உள்ள சபையோர்.
செய்தர் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
வள்ளி கதை கும்மி தன்னை வையகத்தில் நான் பாட வாழ்த்தி அருள் புரிவீர் வந்திருக்கும் சபையோர்.
செய்தர் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
வேள்வி மலை சிற்றூராம் வேந்தன் நம்பி ராஜன் மிக்க மகிழ்ந்துமே அரசு பக்குவமாயாண்டார்.
செய்தர் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
தாழ்வில்லாதே அரசு தளத்து மிக வாழ்ந்து வந்தார் தானவர்கள் வானவர்கள் தான் மகிழ்ந்து ஆண்டார்.
செய்தர் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
ஜோதிமயமானதொரு சொர்ணமணி மண்டபமாம் சொர்ணமணி மண்டபத்தின் முன்ன வந்து நின்ற
செய்தர் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
மேட்டு கழனி பள்ளம் அங்கே விலகுதலை தோங்க நல்ல விளைவு பயிர் மணி பிடித்து நிற்கின்றதை பாரும்.
செய்தர் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
மாமரத்திலே குயில்கள் மதனகவி பாட நல்ல மத்தி பீலா காய் திருகி மத்தளங்கள் போட.
செய்தர் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
மாமரத்து குயில்களெல்லாம் மதனகவி பாட நல்ல மன்னன் நம்பி பேரு சொன்னால் சேர்ந்து கவி பாடும்.
செய்தர் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா தானம் தானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
காட்டு புறா கோகிலமோ கனகவி பாட நல்ல கமுகு பீலா வாழை தன்னை கழனி மிகுந்தாட.
செய்தர் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
அன்ன குயில் வண்டினங்கள் அதிக சூரம் பாட நல்ல அற்புதமாய் மயிலினங்கள் இச்சனத்தை தேட.
செய்தர் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
தன்னே நன்னே நானே நன்னா தானே நானே நான்னதீன நானே நானே நன்னா தானே நானே நான்னா.
செய்தர் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
ஆந்தை தகதிகதோம் தகதிகதை.
தகதிகதோம் திகதிகதை தாதா தைய தைய ததிகிடத்தை.
தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானா அண்ணே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
செய்தர் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னனா நன்னா.
தமையரதம் வீரவள்ளி சரித்திரத்தை கேளுங்கள், தாளம் வீசகாமல் கையை தட்டி இசைந்தாடுங்கள்.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னனா நன்னா.
செம்புக்கு தாரி புல்லாங்குழலூத கோடி வில்லி சூனியங்கள் கோலகாலம் பாட.
செய்தர் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னனா நன்னா.
இந்த கும்மி யானை மாலை ஆண்டி நகர் கிணையாம், இதை எடுத்து சொல்வதென்றால் இந்த நகர் கிணையாம்.
செய்தர் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னனா நன்னா.
சொல்லும் இந்த கும்மி தன்னில் சொல் குற்றம் இருந்தால் சுப்பிரமணியர் கதையெனவே சூரியரே பொறுப்பீர்.
செய்தர் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னனா நன்னா.
ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் மைந்தன் பெருமானே.
செய்தர் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னனா நன்னா.
ஏறுமாயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று.
செய்தர் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னனா நன்னா.
கூறும் மொழியார்கள் வீணை தீர்த்த முகம் ஒன்று, கொன்றுருக வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னனா நன்னா.
மாறுபடும் சூரனை வாதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மானம் புரிய வந்த முகம் ஒன்று.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னனா நன்னா.
முக்கண் நன்னார் பெற்றெடுத்த மூசிகனே வாவா, முக்கனியும் சக்கராயும் முன்னே வைக்கின்றோமே.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னனா நன்னா.
அரசடியில் வீற்றிருக்கும் ஆனை முகவானே, அப்பாலமும் சக்கராயும் இப்போ வைக்கின்றோமே.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னனா நன்னா.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானா அண்ணே நானே நன்னே நானே நன்னனா நன்னா.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னனா நன்னா.
ஆம் தைய.
தகதிகதோம் திகதிகதை தாதா தைய தைய ததிகிடத்தை.